பாய்மா பாய்ப்பா. அம்மா அம்மா.
என்னடா? எங்க எங்க வண்டியை நிறுத்துங்க, Hari வரான். ஏய் ஏன்டா இப்படி ஓடி வர?
பா ஸ்டாண்ட் எங்கப்பா.
ஸ்டாண்டா? தேங்க்ஸ்டா Hari.
இப்போ போயிட்டு வாங்க.
அப்பா அங்க பாருப்பா.
ஐயோ ஆக்சிடென்ட் ஆகிருக்கு போல, வா நம்ம போயிடலாம்.
அப்பா நிறுத்துப்பா, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்.
டேய் அதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனை ஆகும், வா போகலாம்.
தள்ளுப்பா நான் போறேன்.
ஏய் எங்கடா போற? இரா நானும் வரேன்.
அச்சுச்சோ அங்கிள். அப்பா வாப்பா இங்க. இருப்பா தண்ணி எடுத்துட்டு வரேன். அங்கிள் என்னாச்சு இப்போ பரவாயில்லையா?
நாய் குறுக்கில் வந்துருச்சுப்பா, அதான் கொண்டு போய் மரத்தில் மோதிட்டேன். விடுப்பா விடுப்பா, ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி சார்.
சூப்பர் Hari
அப்பா அப்பா
Hari ஸ்கூல்லேருந்து வந்துட்டியா
ஆ இப்பதான் வந்தப்பா
என்னடா டிராயிங் காம்படிஷன் சொன்னேன் நல்லா வரைஞ்சியா
சூப்பரா வந்திருக்கேன்ப்பா.
சரி வீட்டுக்கு போங்க நான் வரேன்
சரி ஓகே.
Hari ஒரு நிமிஷம் இந்தாப்பா உனக்காக தான் வாங்கி வச்சேன் வீட்டில் போய் சாப்பிடு.